நீங்க ஒரு சிஇஓன்னு வச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கீங்க. உங்க டீம் முன்னாடி நின்னுட்டு எப்படி ஆரம்பிப்பீங்க? கைஸ், இந்த குவார்ட்டர்ல டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத் வேணும், இதோ பாருங்க நம்பர்ஸ், இதுதான் நம்ம டார்கெட், இப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? இல்லனா ஒரு நிமிஷம் நிறுத்தி, எதுக்காக நாம் இதெல்லாம் செய்றோம், நம்மளோட பெரிய கனவு என்ன அப்படின்னு ஒரு சின்ன கதை மூலமா உங்க மனசுல பதிவு வெட்ட முயற்சி பண்ணுவீங்களா? எது ம், எது உண்மையா உங்க டீமை ஒண்ணா இழுத்துட்டு போகும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஏன்னா பாருங்க, வெறும் நம்பர்ஸ், புள்ளி விவரங்கள், டார்கெட்ஸ் இதெல்லாம் ஒரு லிமிட் வரைக்கும் தான். அதுக்கு மேல மக்களை மோட்டிவேட் பண்ணாது. ஆனா ஒரு நல்ல கதை, ஒரு உண்மையான அனுபவம், அது வந்து மனசோட நேரா பேசும், ஆழமா பதியும். இந்த லீடர்ஷிப் பத்தி நாம பேசிட்டு வர்ற இந்த தொடர்ல S J Ragunathan சொல்ற விஷயங்கள்ல இது ரொம்ப அடிப்படையானது. தலைவர்னா வெறும் டேட்டா கொடுக்கறவர் இல்ல, அவர் ஒரு விஷன் கிளாரிஃபயர், அந்த பார்வைக்கு உயிர் கொடுக்கறவர்.
எக்ஸாக்ட்லி, ஆமா. அந்த பார்வை சிறு எப்படி உயிர் கொடுக்கறது, எப்படி உங்க டீமை வெறும் ஆட்களா இல்லாம ஒரு பயணத்துல பங்குதாரரா மாத்துறது, இத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ரகுநாதன் சொல்ற நாள் ஃபோரோட முக்கிய அம்சம் கதை சொல்லல் மூலம் தூண்டுதல், அதாவது இன்ஸ்பைரிங் த்ரூ ஸ்டோரி டெல்லிங். போன முறை நாள் மூணுல உங்க விஷனை எப்படி ஒரே வரியில கிறிஸ்டல் கிளியரா சொல்றதுன்னு பார்த்தோம். இப்போ அந்த வரிக்கு எப்படி ரத்தம், சதை, உணர்ச்சி எல்லாம் கொடுக்கறதுன்னு பார்க்கலாமா? இது உங்களுக்காகவே நாங்க பண்ற ஒரு ஆழமான பார்வை. இந்த மாதிரி லீடர்ஷிப் இன்சைட்ஸ், பிராக்டிக்கல் டிப்ஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க கருத்துக்களையும் உங்க அனுபவங்களையும் கமெண்ட்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. இது உங்க நண்பர்கள் யாருக்காவது பயன்படும் தோணுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
சரிதான். நாம நாள் த்ரீல உருவாக்கின அந்த சிங்கிள் சென்டென்ஸ் விஷன் ஸ்டேட்மெண்ட், அது ரொம்ப முக்கியம். அது ஒரு நார்த் ஸ்டார் மாதிரி வழிகாட்டும். ஆனா அந்த நட்சத்திரத்தை நோக்கி போறதுக்கான ஆர்வத்தையும் அந்த எனர்ஜியும் கொடுக்கறது எது? வெறும் டார்கெட் மட்டும் போதுமா? அந்த இலக்கை ஏன் அடையணும், அந்த பயணத்துக்கான ஒரு இமோஷனல் கனெக்ட், இதை எப்படி உருவாக்குறதுங்கிறது தான் இங்க இருக்கிற சேலஞ்ச். ரகுநாதன் சொல்ற மாதிரி இது நம்பர்ஸ்க்கும் ஃபீலிங்ஸ்க்கும் நடுவுல ஒரு பாலம் கட்டுற மாதிரி.
ம் அந்த மீட்டிங் சினாரியோவையே மறுபடியும் யோசிப்போம். நீங்க பாட்டுக்கு நம்பர்ஸ் அடுக்குறீங்க. சேல்ஸ் ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூட்டணும், customer acquisition cost ten percent குறைக்கணும், மார்க்கெட் ஷேர் ஃபைவ் பர்சன்ட் ஏறணும். உங்க டீம் சரி சரின்னு தலையாட்டலாம். அவங்க ஸ்மார்ட் ஆட்கள், அவங்க வேலையை செய்வாங்க, மறுக்கல. ஆனா மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். வை? எதுக்கு இந்த நம்பர்ஸ்? இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம வேலைக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இந்த ஏன்ங்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும் அவங்க முழு மனசோட, அவங்களோட ஃபுல் பொட்டென்ஷியலோட வேலை செய்ய மாட்டாங்க இல்லையா?
அப்சல்யூட்லி, நிச்சயமா.
இதுல ரகுநாதன் சொல்ற ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. புள்ளி விவரங்கள், டார்கெட்ஸ் இதெல்லாம் உங்க டீமை கம்பல் பண்ணும். அதாவது சரி, இது நம்ம வேலை, செஞ்சுதான் ஆகணும்னு ஒரு கட்டாயத்தை, ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனா கதைகள் தான் உங்க டீமை கனெக்ட் பண்ணும். அவங்கள உங்க விஷனோட, உங்க நோக்கத்தோட இணைக்கும். இந்த கனெக்ஷன் இல்லைன்னா என்னாகும்? டீமோட எனர்ஜி செதறிடும். ஆளாளுக்கு அவங்க வேலைய பாப்பாங்க. ஆனா ஒரு சினர்ஜி, ஒரு ஒருங்கிணைந்த சக்தி இருக்காது. அந்த பார்வை, உங்க விஷன் மக்களோட மனசோட பேசலன்னா அந்த டீம் அதோட உச்சபட்ச திறனை அடையவே அடையாது.
ஓகே, அப்போ இந்த கனெக்ஷனை எப்படி ஏற்படுத்துறது? வெறும் நம்பர்ஸ் போதாது, நல்லா புரியுது. கதைகள் வேணும்னு சொல்றோம். இங்கதான் ரகுநாதன் நாள் ஃபோரோட ரகசியத்தை சொல்றார். தொடர்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துதல். இது எப்படி சாத்தியம்?
ரொம்ப சிம்பிள். நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் அல்லது பொருத்தமான கதைகளை பயன்படுத்துறது மூலமா.
ஆமா, உங்க மெசேஜ வெறும் தகவலா மட்டும் சொல்லாம ஒரு கதை வடிவத்துல சொல்லும்போது அதுக்கு உயிர் வருது, அது மனசுல நிக்கும். ஆனா ஏன் கதைகளுக்கு மட்டும் ஏன் இந்த ஸ்பெஷல் பவர்?
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இது. ரகுநாதன் இதுக்கு சில காரணங்களை சொல்றாரு. ஏன் கதைகள் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னா, முதல் காரணம் அவை உணர்ச்சிகளை தூண்டும். இவோக் இமோஷன்ஸ். யோசிச்சு பாருங்க, போன வாரம் உங்க மேனேஜர் சொன்ன பிரசன்டேஷன்ல இருந்த எல்லா நம்பர்ஸும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சான்ஸே இல்ல.
ஆமா, டவுட் தான். ஆனா ஒரு நண்பர் சொன்ன ஒரு உருக்கமான கதை, இல்ல நீங்க பார்த்த ஒரு சினிமால வந்த ஒரு இமோஷனல் சீன் வருஷங்கள் ஆனாலும் மனசுல நிக்கும். ஏன்னா அது உங்க உணர்ச்சிகளை தொட்டுச்சு. நாம மனுஷங்க, ஃபேக்ட்ஸை விட ஃபீலிங்ஸை தான் அதிகமா ஞாபகம் வச்சுப்போம். ஒரு கதை உங்க டீம் கிட்ட ஒரு நம்பிக்கைய, ஒரு பெருமைய, ஒரு எம்பதிய, ஏன் சில சமயம் ஒரு கோபத்தை கூட தப்பான விஷயங்களுக்கு எதிரா தூண்ட முடியும்.
உண்மைதான் உண்மைதான். ரெண்டாவது பாயிண்ட் என்ன?
நினைவில் நிற்குமா? ஆமா. ரெண்டாவது, கதைகள் நினைவிலும் நிற்கும், மெமரபிள். ஒரு ஐம்பது பக்கம் இருக்கிற பிசினஸ் பிளான மனப்பாடம் பண்றது எவ்ளோ கஷ்டம். அதுல இருக்கிற ஸ்ட்ராட்டஜி, அப்ஜெக்டிவ்ஸ், கீ ரிசல்ட்ஸ், ஒரே கன்ஃபியூஷன் தான் வரும். ஆனா அதே ஸ்ட்ராட்டஜியோட சாராம்சத்தை சொல்ற ஒரு சின்ன ஆனா இம்பாக்ட் பண்ற கதை அது மனசுல அப்படியே வந்து பதிஞ்சிடும்.
ம்
வருஷங்கள் கழிச்சு கூட அன்னைக்கு அந்த மீட்டிங்ல நீங்க சொன்னீங்களே அந்த கஸ்டமர் கதை, அதுதான் சார் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு உங்க டீம் மெம்பர் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம மூளை தகவல்களை கதைகளா ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டோர் பண்றதுக்கு பழக்கப்பட்டது. அதுக்கு அப்படிதான் பிடிக்கும்.
சரி, மூணாவது பாயிண்ட், அது ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா. மூணாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமா கதைகள் தொடர்பை ஏற்படுத்தும். Build connection. எதுக்காக இந்த கம்பெனி, எதுக்காக இந்த ப்ராஜெக்ட், எதுக்காக நம்ம இவ்ளோ கஷ்டப்படணும், எதுக்காக நான் உங்க பின்னாடி வரணும், இந்த மாதிரியான ஆழமான கேள்விகளுக்கு ஒரு நல்ல கதை தான் தெளிவான பதில் சொல்லும். அது உங்க டீம் மெம்பர்ஸ ஒருத்தரோட ஒருத்தர் இணைக்கும், அப்புறம் அவங்கள உங்க விஷனோட இணைக்கும். இது வெறும் வேலை இல்ல, இது ஒரு அர்த்தமுள்ள பயணம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய விஷயத்த சாதிக்க போறோங்கிற அந்த உணர்வை கொடுக்கும்.
இதுதான் ரகுநாதன் சொல்ற அந்த தொலைநோக்கு தெளிவாக்கி, விஷன் கிளாரிஃபயர் வேலைய உணர்வுபூர்வமா செய்யற விதம். அந்த கனெக்ஷன் உருவாகும் போது கமிட்மெண்ட் தானா வரும்.
எனக்கு இது கேட்கும்போது நான் வேலை செஞ்ச இடங்கள்ல சில தலைவர்கள் ஞாபகத்துக்கு வராங்க. சிலர் எப்பவுமே நம்பர்ஸ், டார்கெட்ஸ் பத்தியே பேசுவாங்க. மீட்டிங் முடிஞ்சதும் ஒரு மாதிரி ட்ரையா, சோர்வா இருக்கும். ஆனா இன்னும் சிலர் இருந்தாங்க. அவங்க கம்பெனியோட ஆரம்ப கால கஷ்டத்தை பத்தி சொல்லுவாங்க. இல்ல ஒரு கஸ்டமரோட வாழ்க்கைய அவங்க ப்ராடக்ட்னால எப்படி மாறுச்சுன்னு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சதும் ஒரு புது எனர்ஜி, ஒரு உத்வேகம் இருக்கும். அந்த கனெக்ஷன் பத்தி நீங்க சொன்னது எவ்வளவு உண்மைன்னு இப்போ நல்லா புரியுது.
எக்ஸாக்ட்லி, அந்த அனுபவம் தான் முக்கியம். சரி, தியரி எல்லாம் ஓகே. இப்போ நம்ம நேயர், அதாவது நீங்க என்ன செய்யணும்? ரகுநாதன் இதுக்கு ஒரு பிராக்டிக்கல் சேலஞ்ச் கொடுக்கறாரு. இதுதான் நாள் நாலு சவால், உங்க கதைய உருவாக்குதல். நீங்க நாள் த்ரீல ரொம்ப யோசிச்சு கஷ்டப்பட்டு உருவாக்குனீங்களே அந்த ஒற்றை வாக்கிய கருத்து, அந்த சிங்கிள் சென்டென்ஸ் விஷன், அதை இப்போ கையில எடுத்துக்கோங்க.
ஆமா, அந்த விஷன் ஸ்டேட்மெண்ட் தான் இப்போ நம்ம கதைக்கு ஃபவுண்டேஷன், அஸ்திவாரம் மாதிரி. ரகுநாதன் கொடுத்த உதாரணத்தையே எடுத்துக்கலாம். நம் தயாரிப்புகள் மூலம் உலகெங்கிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் படிக்கும் மகிழ்ச்சியை உறுதி செய்வோம். எவ்வளோ பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட். இப்போ இந்த விஷனை வெறும் வார்த்தைகளா இல்லாம ஒரு உயிருள்ளதா மாத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு நீங்க ஒரு சிறிய கதை சுருக்கம், ஷார்ட் ஸ்டோரி பிரீஃப் உருவாக்கணும். இது ரொம்ப பெரிய நாவல் மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு சில நிமிடங்கள்ல சொல்லக்கூடிய, ஆனா ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கணும். ரகுநாதன் இதுக்கு சில கைட்லைன்ஸ் கொடுக்கறாரு. இதுல மூணு முக்கியமான அம்சங்கள் இருக்கு.
என்னென்னது?
முதல் விஷயம், கதையோட கான்டென்ட், உள்ளடக்கமா. ஆமா, முதல் அம்சம் கதை என்னவா இருக்கணும். உங்க விஷன் எதுக்காக இருக்குன்னு புரிய வைக்க ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தை பயன்படுத்துங்கன்னு ரகுநாதன் சொல்றார். இது பலவிதமா இருக்கலாம். ஒன்னு, ஒரு வாடிக்கையாளர் அனுபவம். உங்க ப்ராடக்ட் அல்லது சர்வீஸ் ஒரு கஸ்டமரோட வாழ்க்கையில எப்படி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். முடிஞ்சா அவங்களோட வார்த்தைகள்லயே கூட சொல்லலாம். இல்லனா நிறுவனத்தின் பயணம். உங்க கம்பெனி ஆரம்பிக்கும் போது நீங்க சந்திச்ச சவால்கள், எப்படி அதை தாண்டி வந்தீங்க, எது உங்களை இன்னைக்கும் மோட்டிவேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். இது உங்க டீமுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும்.
ஓ, அது ஒரு வல்னரபிலிட்டியும் காட்டும்ல?
ஆமா, அதுவும் ஒரு கனெக்ஷன் பாயிண்ட் தான். அல்லது ஒரு டீம் மெம்பரோட வெற்றி. உங்க டீம்ல ஒருத்தர் எப்படி ஒரு பெரிய தடைய தாண்டி இலக்கு அடைஞ்சார், அது எப்படி உங்க விஷனோட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். முக்கியம் என்னன்னா கதை உண்மையா இருக்கணும், நம்பகத்தன்மையோட இருக்கணும். சும்மா எதையாவது அடிச்சு விடக்கூடாது.
ஓகே, உண்மைத்தன்மை ரொம்ப முக்கியம். அப்போ ரெண்டாவது அம்சம் என்ன? எமோஷனல் ஹுக்ஸ் நீங்களே.
ஆமா, ரெண்டாவது, உணர்ச்சி பிணைப்பு, எமோஷனல் ஹுக். இதுதான் இதுதான் கதையோட இதயம். நீங்க சொல்ற கதை உங்க டீமை உணர்ச்சி பூர்வமா ஈர்க்கணும், உணர்ச்சி பூர்வமாக ஈர்க்கக்கூடியதாகவும். வெறும் ஃபேக்ஸா இல்லாம அவங்க மனச தொடணும். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பொறி தட்டணும். ஆமால்ல, இதுக்காக நாம வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வரணும். இது அவங்க செய்யற வேலைய வெறும் டாஸ்கா பார்க்காம ஒரு பெரிய நோக்கத்தோட பகுதியா பார்க்க வைக்கும். அந்த இமோஷனல் கனெக்ட் தான் அவங்களோட என்கேஜ்மெண்ட்டையும் கமிட்மெண்ட்டையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஆனா இதுல ஒரு எச்சரிக்கை இருக்கு. மேனிப்புலேட்டிவா இல்லாம ரொம்ப ஜெனுவனா இருக்கணும். அந்த உணர்ச்சி உண்மையா இருக்கணும்.
புரியுது. அப்போ மூணாவது அம்சம் அந்த மறக்க முடியாத முடிவு.
கரெக்ட். மூணாவது, மறக்க முடியாத முடிவு, மெமரபிள் எண்டிங். கதைய நீங்க எப்படி முடிக்கிறீங்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கதையோட கிளைமேக்ஸ், அதோட டேக்அவே, நீங்க ஏற்கனவே டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒற்றை வாக்கிய விஷனோட ரொம்ப இயல்பா, தர்க்க ரீதியா கனெக்ட் ஆகணும். கதை முடியும் போது கேக்குறவங்களுக்கு ஓ, இதுதான் விஷயமா, இதுக்காகத்தான் இந்த விஷன் அப்படின்னு ஒரு ஆஹா மொமெண்ட் வரணும். அந்த விஷன் ஸ்டேட்மெண்ட் திடீர்னு வெறும் வார்த்தைகளா இல்லாம அந்த கதையோட உணர்ச்சியோட சேர்ந்து அவங்க மனசுல ஆழமா பதியணும், உடனடியாக உள்வாங்க வேண்டும். அந்த கனெக்ஷன் ரொம்ப தெளிவா, சந்தேகத்துக்கு இடமே இல்லாம இருக்கணும்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, செய்யறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு தோணுது. ஆனா இந்த கதையை உருவாக்கும் போது இல்ல சொல்லும்போது ஒரு லீடர் செய்யக்கூடாத தவறுகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா தப்பா பண்ணிட்டு அது பேக் ஃபயர் ஆகவும் வாய்ப்பு இருக்குல்ல.
நிச்சயமா. நல்ல கேள்வி. சில பொதுவான தவறுகள் இருக்கு. ஒன்னு, கதை ரொம்ப நீளமா இழுவையா போறது. சுருக்கமா இம்பாக்டா இருக்கணும். ரெண்டு, கதைக்கும் விஷனுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கிறது. அந்த கனெக்ஷன் ரொம்ப வீக்கா இருந்தா அதோட பர்பஸே அடிபட்டுடும். மூணு, நேர்மை இல்லாம ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றது. உங்க டீம்க்கு அது ஈஸியா தெரிஞ்சிரும். அப்புறம் உங்க மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடும்.
ஆமா, அது ரொம்ப டேஞ்சரஸ்.
நாலு, தப்பான எமோஷனல் டோன்ல சொல்றது. சந்தோஷமான விஷயத்த சோகமா சொல்றது, சீரியஸான விஷயத்த காமெடியா சொல்றது மாதிரி. சிச்சுவேஷனுக்கு பொருத்தமான உணர்ச்சிய கதை வெளிப்படுத்தணும். அஞ்சு, கதையை மட்டும் சொல்லிட்டு அதுல இருந்து என்ன டேக்கவே, அது எப்படி விஷனோட கனெக்ட் ஆகுதுன்னு தெளிவுபடுத்தாம விடுறது. அந்த பாலத்தை சரியா கட்டணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
சொல்ற முக்கியமான பாடம் இதுதான். உங்க விஷனுக்கு உயிர் கொடுக்க, அதை உங்க டீமோட மனசுல ஆழமா பதிய வைக்க, மறக்க முடியாத உணர்வுகளை தொடக்கூடிய உங்க விஷனை ஆதரிக்கிற ஒரு கதையை உருவாக்குங்க.
மறக்க முடியாத மற்றும் உணர்ச்சி பூர்வமாக ஈர்க்கும் ஒரு கதையை உருவாக்குங்க.
ம் இது ஏதோ ம் பொழுதுபோக்குக்காக சொல்ற கதை இல்ல. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லீடர்ஷிப் டூல், இல்லையா?
எக்ஸாக்ட்லி. நூத்துக்கு நூறு உண்மை.
உங்க அடுத்த டீம் மீட்டிங்லயோ இல்ல ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும் போதோ வெறும் ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்ல மட்டும் அடுக்காம ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து அந்த விஷயத்தோட வைய சொல்ற ஒரு சின்ன கதையை சொல்லி பாருங்க. அவங்கள இன்ஸ்பயர் பண்ணுங்க. கதைகளின் மூலம் அவர்களை தூண்டுங்கள்.
ரகுநாதன் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி புள்ளி விவரங்கள் உங்க டீமை வேலை செய்ய கட்டாயப்படுத்தலாம். ஆனா கதைகள் மட்டும்தான் அவங்கள மனசார உங்க நோக்கத்தோட இணைக்கும். அந்த இணைப்பு தான் உண்மையான நீடிச்சிருக்கிற தாக்கத்தை உருவாக்கும். அப்போ இன்னைக்கு நாம ரகுநாதன் வழிகாட்டுதல்ல இருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடலாமா? உங்ககிட்ட ஒரு தெளிவான விஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கிறது முதல் படி. சூப்பர். ஆனா அது மட்டும் பத்தாது. அந்த விஷனுக்கு உயிர் கொடுக்க, அதை உங்க டீம் மனசுல பசுமரத்தாணி மாதிரி பதிய வைக்க கதைகள்ங்கிற கருவி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா, சுருக்கமா சொன்னா, number speak to the brain, but story speak to the heart. புள்ளி விவரங்கள் மூளையோட பேசும், ஆனா கதைகள் தான் இதயத்தோட பேசும். ஒரு தலைவரா நீங்க உருவாகணும்னு நினைச்சாலோ இல்ல உங்க லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டாலோ இந்த ஸ்டோரி டெல்லிங் திறனை வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு ரகுநாதன் அழுத்தமா சொல்றாரு. இது வெறும் கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்ல, இது ஒரு லீடர்ஷிப் சூப்பர் பவர் மாதிரி. மக்களை உணர்வுகள் மூலமா இணைக்கிற சக்தி இது.
சரி, இப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுக்கான ஒரு சிந்தனை. புள்ளி விவரங்கள் மூளைக்கு பேசும், ஆனால் கதைகள் இதயத்தோடு பேசும். Stats speak to the brain, but stories speak to the heart. உங்களுடைய அடுத்த முக்கியமான செய்தியை உங்க டீமோட இதயத்தை தொடும் எந்த கதையின் மூலம் சொல்லப் போகிறீர்கள்? யோசிங்க. ஒருவேளை உங்க அடுத்த கதை உங்க தலைமைத்துவ பயணத்துல ஒரு பெரிய திருப்புமுனையா கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும்?